street குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று மாக மாத சங்கடகர சதுர்த்தி மிக விசேஷமானது சங்கடகர சதுர்த்தி ரத்தம் இருப்பதால் நமது சங்கடங்கள் எல்லாம் நீங்க எந்த காரியத்திலுமே நமக்கு சாதகம் காரிய ஜெயம் உண்டாகும் இதில் எந்தவித சந்தேகமும் துளியும் இல்லை எப்படி விரதம் இல்லாதோரும் இந்த தினத்தில் விநாயகப் பெருமானை வணங்கி இந்த விரத மகிமையை கேட்பதாலும் கணேசரின் மந்திரங்களை நாமங்களை ஜபிப்பதாலும் பலன் நிச்சயம் உண்டு அப்படி ஒரு கொடூரமான பாவி வெறும் ஒரே இதே ஒரு நாமத்தை கேட்டேன் அடைந்தானாம் அதை நாம இந்த மகிமை மூலம் இந்த தினத்தில் தெரிந்து கொள்ளலாம் நாமும் அந்த நாமத்தை இந்த தினத்தில் சொல்லி பலனை பெற்றிடலாம் இதை கேட்கும் போதே அதை உங்களால் உணர முடியும் உத்கல புராணத்துல இந்த சுக்ல சதுர்த்தி கிருஷ்ணபக்ஷ சங்கர சதுர்த்தி மகாத்மித தசரத மகாராஜா தன்னுடைய ஆச்சாரியர் வசிஷ்ட கேட்பது போல அமைந்துள்ளது தசரத மகாராஜா வசிஷ்டத்தை கேட்கிறேன் இது வரைக்கும் நீங்க எனக்கு சுக்லபக்ஷ சதுர்த்தி மகிமையை நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டவுனான் யார்லாம் ரத்தம் அனுஷ்டானம் பண்றாலோ அவள் எல்லாம் மகா புண்ணியவான்கள் தன்யவான் நான் நினைக்கிறேன் இப்போ எனக்கு இந்த கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி இந்த கதையே அமிர்தம் நிறைந்தது அப்படின்னு சொல்லப்படுறது வசிஷ்டர் சொல்றார் ஹே தசரா ஹே ராஜேந்திரா நீ பரம புண்ணியவான்பா அதனாலதான் உனக்கு கணேஷன் மேல அதிகமான பக்தி வந்திருக்கு அல்ப புண்ணியமா கொஞ்சோண்டு புண்ணியம் பண்ண வாழ்க்கெல்லாம் இந்த கணேஷனோட மகிமையை கேட்கணும்ன்ற எண்ணமே வராதுப்பா உனக்கோ அவரோட அவரோட மகிமையை கேட்கணும்ன்ற எண்ணம் உண்டாகி இருக்குப்பா அதே அவருடைய அனுகிரகம் உனக்கு பூரணமா இருக்கிறதுக்கு சான்று ஒரு புண்ணியமான சர்வ சித்தியையும் கொடுக்கக்கூடிய கதையை சொல்றேன் கேளுப்பா இந்த மாக மத கிருஷ்ணபக்ஷ சங்கர சர்த்தி கதைய யாரெல்லாம் கேட்கறாளோ படிக்கிறாளோ அவளுக்கு மகா புண்ணியத்தையும் அது கொடுக்கும் முழுமையா கேட்கறதுனால படிக்கிறதுனால அவளுக்கு பரம சித்தியும் உண்டாகும் அவ நினைச்சதையெல்லாம் அடையலாம் நான் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லி சொல்ற சகஸ்திரபுரின் ஒரு ஊர் அங்க சூரசேன் என்ற ஒரு ராஜா ஆனன் வரா மற்ற ராஜாக்கெல்லாம் இவர் சக்கரவர்த்தி போல இருக்கார் ஒரு நாள் அவர் ராஜசபையில இருந்து அப்போ திடீர்னு வெளிய ஆகாஷத்துல இருந்து ஒளிய கக்கிண்டு நெருப்பு போல விமானம் வந்து பூமியில இறங்கினத பாக்குறார் அந்த காட்சியை பார்த்துட்டு தன்னுடைய தூத்துவார்கள் அனுப்பி அத என்னன்னு நீங்களா போய் தெரிஞ்சிருவாங்கன்னு சொல்ற கொஞ்ச நேரத்துல அவருக்கு தானே போய் அதை பார்க்கணும்ன்ற ஆசை வருது அதனால சபையில இருந்து எழுந்து போய் தன்னோட பரிவாரங்களோட தானே அந்த இடத்துக்கு போறார் பார்த்தா இந்திரனும் தேவர்கள் எல்லாம் எல்லாருமே வந்திருக்கா அத பார்த்த அவர் ஒரே ஆச்சரியம் ஹே தேவராஜா அப்படின்னு சொல்லி அவரை வணங்கிட்டு பக்தியோட ஒரு தடி போல தரையில விழுந்து நமஸ்காரம் பண்றாராம் இவர் பூலோகத்துக்கே ராஜான்னா அவர் அங்க தேவதைகளுக்கெல்லாம் ராஜா இல்லையா ஹே தேவராஜா நான் புண்ணியம் செய்திருக்கேன்ப்பா இந்திர தரிசனம்ன்றது எல்லாருக்குமே கிடைக்குமா அது எவ்வளவு ஒரு பெரிய பாகியம் இல்லையா அதுவும் இவ்ளோ தேவத்தைகளோட சேர்ந்த காட்சி பாக்குறது பரம பாகியமாச்சே அத பாக்குறதுக்கு எவ்வளவு

அவனுக்கு உபதேசம் பண்ணார் கணேசாய நமகன்ற நாமத்தை உபதேசம் பண்ண அவன் தொடர்ந்து கணேஷாய நமக கணேசாய நமகன்னு தொடர்ந்து ஆயிரம் வருஷம் அத சொல்லி அவனுக்கு முன்னாடி ஒரு தும்பிக்க முளைச்சுடுத்தாம கணேசன் கணேசன்னு சதா ஜபிச்சதுனால கணேசனை போலயே அவனுக்கு சொரூபம் உண்டாச்சாமா அப்போ அவனுடைய அந்த வேடத்தனம் போய் அஹ் அவனுடைய பாபங்கள் எல்லாம் போய் அவன் பரம பாபி இல்லையா அந்த பாபங்கள் எல்லாம் அவனை விட்டு அவனோட பேரு பிரிஷுண்டின்னு சுண்டம்னா தும்பிக்கை சுண்டா தண்ட விராஜிதாய் நமக ஒரு நாமாவளி வரும் புருவங்கள் அந்த முனிவர் நாமத்தோட முனிவர ஆயிடுறார் பேடன் கணபதி மந்திரத்தை ஜப்பிச்சு அவனுடைய பாவங்கள்லாம் போய் இப்போ புண்ணியவானாக்கி கணபதியோட பிரத்யட்சமா அவனுக்கு காட்சியும் கிடைச்சது இப்போ கணபதியோட பரம பக்தர் ஆயிட்டார் அவரை தரிசனம் பண்ணாலே இன்னொரு ஜென்மம் கிடையாது அப்படின்றதுனால அவரை பார்க்கறதுக்கு தரிசிக்கிறதுக்காக நான் தேவலோகத்தில இருந்து வந்தேன் அவரை பார்த்தா இப்போ நான் திரும்பி போயிருக்கேன் இந்த விமானம் தர தட்டி போச்சு சதுர்த்தி புண்ணியத்தை கொடுத்தா இந்த விமானம் திரும்பவும் தேவலோகத்தை பார்க்க போகும்பா இல்லாட்டினா இதை நகர்த்த முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டே இருக்கிற போது என்ன ஆகாசத்துல இன்னொரு விமானம் அந்த இந்திர விமானத்தை காட்டிலும் பிரகாசமா ஒரு விமானம் கணேஷ லோகத்துல இருந்து வந்திருக்கு யாருக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சூரசேன ராஜா இருக்கான் இல்லையா அவனோட ஊர்ல ஒரு சண்டால ஸ்திரி இருக்கான் அவ ரொம்ப வியாதினால ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றா சொரி சரங்கு அப்படின்னு ரொம்ப வியாதி துர்க்கந்தம் அவளுக்கு கண் வேற தெரியாது அவ என்ன பண்ற பிக்ஷு எடுத்து அவ தன்னோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தா அவ என்ன பண்ணா எங்கயோ போய் எதையோ வாங்கினா சாப்பிட்டா குடிச்சிட்டு சாப்பிட்டு அப்படியே ஒரு ஒரு அந்த ராத்திரி அவ படுத்துட்டவ எழுந்திருக்கவே இல்ல அடுத்த நாள் பகல் முழுசா தூங்கிட்டே இருந்தா அன்னைக்கு எதேச்சியா அது பௌஷ மாத சங்கர சதுர்த்தி தினம் அன்னைக்கு சாயங்காலம் தான் அவளுக்கு முழிப்பு வருது நேரம் ராத்திரி ஆயிடுறது அவளுக்கு பசிக்கிறதுனால போய் பிக்ஷை எடுக்கிறா அப்ப யாரும் அவளுக்கு கொஞ்சம் அன்னத்தை கொடுக்குறா அதை சாப்பிட்டு அடுத்த நாள் என்ன ஆடுறா அவள் இறந்து போயிடுறான் இதையே பகவான் என்ன நினைச்சுக்கிறாரு அவ சங்கவர் ஜெய்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணதா பகவான் எடுத்துக்கிறாரு என்ன அவளுக்கு சதுர்த்தி அன்னைக்குன்றதெல்லாம் எதுவுமே தெரியாது ஆனா அவ ஆகாரமே கிடையாது அன்ன ஆகாரம் கிடையாது அவள் தூங்கிண்டே இருந்தா சுய நினைவே இல்லாம மயங்கிதான் இருந்தா அவளுக்கு எதை பத்தியுமே தெரியாதுன்னா பகவான் அதெல்லாம் பத்தி நினைச்சுக்கல அவர் உபவாசமாவே நினைச்சுட்டார் நாள் முழுக்க உபவாசமா வந்து சந்திரோதய நேரத்துல ஆகாரம் கிடைச்சி அதை எடுத்துட்டதுனால அவ உபவாசம் இருந்ததா கணக்கா எடுத்து அவளை நரக்கத்துக்கு அய்ச்சின் போக யமலோகத்துல இருந்து எம தூத்தர்கள் வரல ஆனா இங்க வந்தது என்ன கணேச லோகத்துல இருந்து கணேச தூத்தர்களே வந்தாளாமா விமானத்துல இருந்து வந்து அவளை எடுத்து அயிஷின் பெடுறா அப்போ அந்த விமானம் போகிற போது என்ன இருக்குது அவளோட சரீரத்து பட்ட அந்த காத்து காத்து வந்து இந்த இந்திர விமானத்து மேல பட்டுது அதானும் இந்த தேவேந்திரன் நீங்க சொல்லிட்டு இருந்தார் இல்லையா யாராவது சங்கர சதுர்த்தி இருந்து அந்த புண்ணியத்தை கொடுத்தா இந்த விமானம் நகரும்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா இவ எதேச்சியா அப்போ அந்த சங்கர சதுர்த்தி அனுஷ்டானம் பண்ணி அந்த கணபத்து லோகத்துக்கு போயிட்டு இருக்கா அதுவும் அதுவும் கோயின் சைட் ஆயிருது அப்போ சரீரன் அந்த விமானம் போற போது ஏற்பட்ட அசைவுனால அந்த காத்து பட்டு இந்த இந்திர விமானத்துல பட்டதுல அது தர தட்டி இருந்தது இல்லையா அந்த இந்திர விமானம் சொர்க்கத்தை பாக்கி கிளம்பிடுத்தோம் இத பார்த்து அந்த அவ்வளவு தேவ தேவத்தைகளுக்கும் முனிவர்களுக்கும் ஆச்சரியமா போச்சு அவளுக்கு அந்த ஞான திருஷ்டினால பார்க்க கூடிய சக்தி உண்டு இல்லையா அதனால அவ அது மூலமா பார்த்து அதை தெரிஞ்சுக்கிறா தேவராஜா தேவத்தைகளோட விமானத்துல ஏறி அங்க போயிடுறான் இந்த ராஜாவுக்கு என்ன தன்னோட ராஜ்யத்துல ஒரு சண்டாலி இருந்து அவளும் இந்த சங்கர சௌர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி கணபதி லோகத்துக்கே பேருக்காளே அப்படின்னு அவர் அதை பிரத்யமா பார்த்துட்டார் இல்லையா உடனே அந்த சூரசேர ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு உடனே அவர் அதை எப்படியான நம்ம அனுஷ்டானம் பண்ணணும்ன்ற தீர்மானமா வச்சிக்கிறார் உடனே அதுக்கு உண்டானதை வசிஷ்டம் சொல்லி கொடுக்கிறார் அந்த நேரத்துல மாக மாத கிருஷ்ண சதுர்த்தி அதுவும் செவ்வாய் கிழமையோட கூடி வருது அந்த சதுர்த்தி ஒரே தடவை முதல் தடவையிலேயே சதுர்த்தி விரதத்துல அந்த சண்டாளிக்கு கணபதி லோகம் கிடைச்சது அதை பார்த்த உற்சாகத்துல இந்த ராஜா சந்தோஷமா உடனேயே இந்த மாக மாச அங்காரக சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் பண்றாரு ரொம்ப வசதியா போச்சு சூரியோதயத்துல இருந்து சந்திரோதயம் வரைக்கும் பிரதம் இருந்து சந்திரோதய நேரத்துல அருகம்புழு வன்னி பத்ரம் இன்னும் பலவித புஷ்பங்கள்லாம் வச்சு அர்ச்சனம் பூஜை எல்லாம் பண்ணி பல விதமான நைவேதியம் எல்லாம் செஞ்சு சதுர்த்தி திதிக்கும் கணபதிக்கும் சந்திரனுக்கும் அர்க்கியம் எல்லாம் கொடுத்து சந்திரனை பார்த்து விரதத்தை முடிச்சுக்கிறார் இப்போ திரும்பவும் விமானம் வருதான் தேனடா மறுபடியும் மறுபடியும் விமானம் வந்துட்டே இருக்கு நாம தொடர்ந்து விமானத்தையே தரிசனம் பண்ணிட்டு இருக்கோமே இது பெரிய பாகியமா இருக்கேன்னு முதல்ல தேவ விமானம் வந்தது அடுத்து அந்த சண்டாலிக்கு மோட்சம் கொடுக்கறப்போ அவளை ஆயிடுச்சுன்னு போகிறதுக்கு கணேச லோகத்தில இருந்து இரண்டாவது விமானம் வந்தது மூணாவது அடுத்த மாசம் ஆகாசத்திலயும் ஒரு விமானம் வருது பார்த்தா இப்போ ராஜாவுக்காக அந்த விமானம் வருது ஏன்னா இவர் மாக மாத சங்கர சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணிருக்கா அதுக்கு அந்த கணபதி லோகமே அவருக்கு பிரசாதமா கிடைக்கிறது அங்க இருந்து வந்தவாள் சொல்றா வா வா ஹே ராஜன் சுவானந்த பவனத்துக்கு வா போவோம் வா கிளம்பு அப்படின்னு சொல்றா அதான வைகுண்டம் கைலாயம்ன்ற லோகம் எல்லாம் பார்ப்போம் இல்லையா அதே மாதிரி இந்த கணேசனுக்குரிய லோகம் சுவானந்த பவனம் அப்படின்னு சொல்லப்படுறது அவள் எல்லாம் வணங்கி அந்த சூரசேன ராஜா சொல்றார் என்னோட ஜென்மா முழுக்க நான் இந்த எல்லாம் விட்டுட்டும் எதையுமே இல்ல எல்லா சுக்கம் துக்கம் எல்லாமே வாழோட சேர்ந்துதான் நான் அனுபவிச்சிருக்கேன் அதனால நான் மட்டும் எப்படி இந்த இந்த புண்ணியத்தை லோகத்துக்கு வருது வரதா இருந்தா இவாளையும் சேர்த்துன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கும் எனக்கு மனசே வரல அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த கானாபத்தியர்கள் அந்த கணபதி எல்லாம் சொல்றா அப்போ எல்லாரும் எத்தா ராஜா தத்தா பிரஜான் எல்லாருமே அனுஷ்டானம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் எல்லாரையும் சேர்த்து அழிச்சின் வா அப்படின்னு சொல்றா வாழலாம் அந்த ராஜா பண்ண புண்ணியமே எல்லாருக்குமே அந்த ராஷ்டிரத்துக்கே உண்டாகிறது கிடைக்கிறது கூண்டோட கைலாசம் சொல்லுவா இல்லையா அது போல எல்லோருக்கும் கூண்டோட அந்த கணபதி லோகம் கிடைச்சான் கூண்டு அப்படின்னு சொல்லப்படுறது எல்லாரையும் சேர்த்து ஆயிடுச்சு வா அப்படின்னு சொல்லி சொல்றா அதனால உடனே அந்த சகஸ்திர இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய என்ன சொல்றார் சலத்வம் விக்ன நாயக்கம் அப்படின்னு சொல்ற வாக்கியம் வருது விக்ன நாயக் பண்றதுக்கு எல்லாரும் வாங்க கிளம்புங்கோ சங்கரா சௌத்தி விரதத்துக்கு கிடைச்ச கிடைச்சது பலன் அதனும் ஒருத்தர் பண்ணாலே அவளை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நற்கத்தி சுகத்தி கிடைக்கிறதாமா அவ்வளவு பேரும் அந்த விமானத்துல வந்து ஏறி உட்கார்ந்துக்கிறா அந்த விமானம் ஏற ஏற எல்லாம் பெருசா விருத்தி ஆயிண்டே இருக்காமா புஷ்பக விமானம் ராமாயணத்தை பார்ப்போம் மேல மேல நிறைய பேர் ஏற ஏற பெருசா விருத்தி ஆகுதுல அது போல இதுவும் அப்படி ஆகுறது எல்லாருக்கும் கணபதி லோகம் கிடைச்சாச்சு அப்போ என்ன ஆறுது ஒரு ட்விஸ்ட் எல்லாரும் ஏறி உட்கார்ந்த உடனே இப்ப விமானம் புறப்படும் பார்த்தா விமானம் நகரவே இல்ல உடனே கணேச தூதர்கள் எல்லாம் அனுகிரகம் உண்டு ஆனா ஒருத்தரை தவிர இங்க உங்க ராஜ்யத்துல வைஷ்யன் ஒரு பரம குஷ்டனா ஒருத்தன் இருக்கான் அவன் பரம பாபி அவன் ஏறி உட்கார்ந்து இருக்கான் அதனாலதான் இந்த விமானம் நகரல என்ன இது ஏற்கனவே ராஜாக்கு தெரியும் அவனோட பார்வைப்பட்டு தான் அந்த இந்திரனோட விமானமே அந்த ஆகாசத்துல பறந்துன்றிருந்த விமானம் பூமியில தட்டி விழுந்தது சாக்ஷாத் இது கணபதி லோகத்தில இருந்து வந்த விமானம் எழும்பல அவன் எப்பேற்பட்ட பாபி ராஜாவுக்கு ரொம்ப வருத்தம் ஏற்பட்டு போச்சு எல்லாரும் போற போது இவனால மட்டும் இப்படி தடை ஏற்படுறது இவன் மட்டும் ஏன் பாவம் இப்படி இருக்கானே இவனோட சரித்தம் என்ன பாபி பாபின்னு சொல்றாலே அவன் என்ன அப்படி பண்ணினா அதை தெரிஞ்சுக்கணும் அதுக்கு ஏதாவது வழி இருக்கா இத சரிப்படுத்துறதுக்கு அப்படின்னு இவன் பாவம் பண்ணான்னு சொல்றேன் இல்லையா அதுக்கு என்ன பிராய்சித்த சொல்லுங்க அதுக்கு நான் அவனுக்கான பண்ண முடியுமான்னு பண்றேன் அப்படின்னு சொல்றா என்ன இருந்தாலும் அவன் என்னோட பிரஜை தானே அவனோட சேர்ந்தே போலாமே எல்லாரும் கணபதி லோகத்துக்கு அப்படின்னு அந்த ராஜா சொல்ற அந்த கணபதி தூதுவர்கள்லாம் அந்த வைஷ்யனோட பூர்வ ஜென்மத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறா இந்த வைஷ்யன் இருக்கான் இவனோட பூர்வ அவன் ஒரு பிராமணன் அவனோட பேரு புதன் அவனோட அப்பா பரம சாது வேதங்கள்லாம் கற்றறிந்தவர் அவருக்கு தூருவன்னு பேரு அவரோட அம்மா பத்திவிரத்தை அவனுக்கு கல்யாணமாச்சு பத்திவிரத்தை நல்லவோவ அவளுக்கு பேரு சாவித்ரின்னு பேரு ஆனா இவன் என்ன பண்றான் இந்த குடும்பத்துல மட்டும் ஒரு குடி கெட்ட சகவாசம் கூடா நட்பு ஒரு நல்ல நடவடிக்கையே கிடையாது வேற தேசத்துல இருந்து ஒரு அதிரூபமா ஒரு ஸ்திரீவரா அவளை பார்த்து மயங்கி தன்னுடைய மனைவிய வீட்டுல விட்டுட்டோ எல்லா பொருளையும் வீட்டுல இருந்து எடுத்துன்னு போய் அவளோட இருக்கான் அது மட்டும் இல்ல எப்பவும் சதா இருக்கான் இது வீட்டுல உள்ள யாருக்குமே தெரியல ஒரு நாள் ரொம்ப நேரம் ராத்திரி ஆயிடுறது அவனை காணலன்னு அவ அம்மா வந்து அவ அப்பாட்ட சொல்றா அவனை காணும் போய் பாத்துட்டு வாங்கோ தேடிட்டு வாங்க அப்படி சரி அவ சொல்றேன்னா அவர் அப்பாவும் தேட போறார் போற போது பீமன் ஒருத்தன் வழியில இருக்க அவரை என் புள்ள என்ன நீ பாத்தியா அப்படின்னு சொல்ல ஓ அவனா அங்க அந்த பரஸ்திரியோட அங்க குடியும் குமாலமா இருந்துருக்கான் அந்த வீட்டுல போய் பாருங்க அப்படின்னோட அவர் காதை பொத்திக்கிறார் சேஷுவா சேஷுவான்னு காதை பொத்திக்கிறார் அங்க போறாரு அவருக்கு இன்னும் சரியா புரியல அந்த பிள்ளையோட குரலை கேட்டோன்னு எதுட்டா இது நம்ம பிள்ளையா பார்த்தா அவருனால தாங்க முடியல சத்தம் போடுறாரு வைர அவனை ஏன்பா நீ ஒரு நல்ல குளத்துல பயிர்ந்து இப்படி ஒரு நாசமா போயிருக்கேன் ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு அதானே என்ன சொல்றார் புண்ணாம நரக்காத்ரா நரக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு தான் புத்திரன் நீ எனக்கு நரக்கத்தை கெடுக்க வந்து சேந்தியா இருக்கே அப்படின்னு சொல்லி பல விதமா திட்டுற அவன வெயிற்றர் உடனே அந்த புதனுக்கு கோபம் வருது இப்படி சுத்தி முத்தி பாக்குறான் பாத்துட்டு ஒரு பெரிய தடி இருக்கு அதை அந்த அவரு பசியில இருந்தாரு இல்லையா சாப்பிட உட்கார்ந்து இருந்தவர் தானே அவ அம்மா அனுப்புறா அவன அவர் அம்மா இருக்கவே முடியாது வாப்பா வா அப்பா உன்ன தேட போயிருக்கா நீ வந்துட்ட அப்பா இன்னும் வீடு வந்து சேர்ல நீ போய் பாத்துட்டு வரியா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப லேடிஸ் எப்பவுமே திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லுவா திரும்ப அதே போ ದುರ್ವಚನಮೇಂ <tus> ಸಬುಧ ஸ்ருத்வா புன புன அவனுக்கு திரும்ப திரும்ப கேட்டோன்னே என்னது குரோத யுக்தகா மாமா ரொம்ப சைக்க முடியாத சரித்தம் இது ரொம்ப வருத்தத்தை கொடுக்க கூடியது அதான கோபம் வந்து என்ன பண்றான் திரும்ப திரும்ப சொன்னோடனே ஒரு தடி எடுத்து அவ அம்மாவை மண்டேலே அடிச்சுடுறான் அதனால மாத்திரி கத்திரி பண்ணிடுறான் இப்படி இருக்கிறப்போ அவனோட மனைவி அங்க வந்து சாவித்ரி வரா இப்படி எல்லாம் பாபம் பண்ணலாமான்னு சொல்லி அவனுக்கு போதனை பண்றா புத்தி சொல்றா வருத்தப்படுறா ஆனா அவன் அதை கேட்கிற மாதிரியே இல்ல இப்போ என்ன பண்றான் அவளையும் அதே போல சுத்தி தடியை எடுத்து அதை அடிச்சு அவளும் அவனோட ஸ்மரணையை பண்ணிட்டு அப்படியே போயிடுறாள் அவளுக்கு சிவலோகம் அப்பா அம்மா மனைவி எல்லாருக்கும் புண்ணியலோகம் கிடைச்சாச்சு ஆனா இப்படி மகா மகாபாபங்களை சேர்த்து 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 மேல மேல பண்ணிட்டே இருக்கான் பரம துஷ்டாத்மா எல்லாருக்கும் எல்லா பேரும் வச்சிருக்கா சூரியன் சந்திரன் இப்படி எல்லா பேரும் ஆனா புதன் யாருமே பேர் வைக்கிறதுல ஏன்னா அந்த பேருக்கு பாபம் இல்ல இவன் செய்த பாபம் அந்த பேரை வச்சுட்டு இவன் செய்த பாபத்துக்கு அளவே இல்லை அதனால யாரும் புதன் பேர் வச்சுக்கிறதே கிடையாதுன்னு கணேச புராணம் சொல்றது புராணத்துல வருது இப்படி பல பாபங்களை பண்ணி பண்ணி பாபம் மூட்டையும் அடிக்கிட்டே போயிட்டு இருக்கான் கடைசியில நரகத்துக்கும் போய் சேர்றான் இதெல்லாம் கணபதி தூதுவர்கள் இந்த சூரசேன் என்ற ராஜாட்ட அந்த வைஷ்யனோட பூர்வ ஜென்ம கதைய பத்தி சொல்லிட்டு இருக்கான் பல ஜென்மம் எடுத்து அப்புறம் இந்த வைஷ்யனா தொழில்நோயோட பிறந்திருக்கான் இப்பவும் அவன் என்ன பண்றான் பாபத்தை தான் பண்ணிட்டு இருக்கான்

அவங்கள சேர்த்து சேர்த்து பஞ்ச மகாபாதகங்கள் இன்னும் சேர்த்து சொல்லவே முடியாத இருக்கு இருக்கு சரி கஷ்டமா தான் இவன் அளவுக்கு வெளி வரதுக்கு வழி இருக்கா அவனை மட்டும் விட்டுட்டு போறதுக்கு சங்கடமா இருக்கு திரும்ப அந்த ராஜா சொல்ற கடைசியில வந்து என்ன இருந்தாலும் அவன் என்னோட பிரஜையாச்சே அப்படி சொல்றப்போதான் அந்த கானாபத்தியர்கள் ரொம்ப சந்தோஷப்படுறா இவனை பார்த்து இப்படியும் ஒரு ராஜா இருக்கான் அப்படின்னு சந்தோஷப்பட்டுன்னு சொல்றா நீ ரொம்ப நல்லவன் பா பரம பவித்ரனா இருக்கா அதனால நான் ஒரு ரகசிய இங்க பகவான் நாமத்தோட மகிமையை சொல்லப்படுறது நம்ம கதையில சொல்றதுக்கு விநாயகருக்கு ஒரு நாமம் உண்டு ஒவ்வொரு அக்ஷரமும் எழுத்தும் ஒவ்வொரு வேதத்தோட சாரமா இருக்குப்பா இது சொல்லுப்பான்னு சொல்றா அவ அப்படி சொன்ன உடனேயே அந்த ராஜா அவனோட காதல கஜானன ஒரே ஒரு வார்த்தைய சொல்றா சொன்ன மாத்திரத்திலேயே வைஷ்யசியா ஜபத் கர்ணேச சாதரக ஸ்ருத்வா பாப விநிர்முக்தோ வைஷ்ய தனுரியதா அப்படின்னு வருது கஜானனன்னு சொன்ன மாத்திரத்திலேயே அத அவன் கேட்ட மாத்திரத்திலேயே அந்த பரம பாப்பியான வைஷ்யனோட சக்கல பாபங்களும் பொசுங்கி போயிருந்தாவான் எவ்வளவு வியாதியோட துர்க்கந்தத்தோட இருந்தான் நம்ம கேட்டோம் இல்லையா அவன் ஸ்வர்ணம் போல தகதகன்னு மின்ன ஆரம்பித்தானா புண்ணியவானா ஆயிடுறான் பகவான் நாமத்தை சொல்பவர்கள் எப்பேற்பட்ட பாபத்தை பண்ணியிருந்தாலும் ஒரே ஒரு தடவை கேட்ட மாத்திரத்திலேயே அவன் சொல்லவே இல்லை இங்க அவன் கேட்ட மாத்திரத்திலேயே காணாம காணாமசுங்கி அழிஞ்சு போயிடுறது இப்படி புராணம் சொல்றது அதனால நாமத்தை சதா ஜபிக்கணும் ஓம் நமோ நாராயணா நமக்ஷிவாய கஜான வேணாலும் இருக்கலாம் சதா ஜபிச்சா அதுக்கு அளவில்லாம புண்ணியம் கிடைக்கும் அத்தனை பாபமும் காணாம போகும் அவளுக்கு எல்லாருக்கும் சுவானந்த பவனம் கணேச லோகம் கிடைச்சுதான் அதனால எவ்வளோ கஷ்டங்கள் துக்கங்கள் சங்கடங்கள் இந்த சதுர்த்தி சித்தம் இருந்தா நிச்சயம் நாமளும் கஷ்டம் கடைசியில பிரம்ம பூத்தர்களாக கேட்பவர்கள் படிப்பவர்கள் அவர்களுக்கு கிடைக்கும் சக்கலமும் கிடைக்கும் இதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு முக்கல புராணம் சொல்றது இந்த விரத கதையை இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாரும் இந்த சங்கர சதுர்த்தி விரதம் இருந்து கணபதியின் அவர்களால் வாழ்வில் சக்கல நன்மைகளையும் கஷேமங்களையும் பெறுவோம் இப்ப இந்த நாமத்தை சொல்லலாம் கஜானன கஜானன் கஜான கஜானன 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 கஜானன் கஜான கஜானன கஜான கஜானன் கஜானன கஜானன जय गजानन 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 जय गजानन